தேடு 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 தேடு.
Vanakkam Lanka அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த இப்படியான வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னென்னு சொன்னால், 3 மாதத்துக்கு முதல் நான் ஒரு short film ஒன்று ரிலீஸ் பண்ணேன். அதாவது டிலீட் என்ற short film. அந்த டிலீட் short film பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகள் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்கணும். அந்த short film அந்த கதை எங்கிருந்து எடுத்தது, அதுக்கான சில பேருக்கு அந்த கதை வந்து விளங்கையில். அப்போது அந்த short film பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் பார்ப்போம். மற்றது இது என்னென்னு சொன்னால், இது நடக்க போகிற ஒரு சம்பவத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு short film உண்டு. சில பேர் இதை கதையாக கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற சில விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கீழே வந்து கொமெண்டில் வந்து டிலீட்டுன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். மற்றது வந்து இந்த short film நீங்கள் பார்க்காட்டிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய், எங்கடா உங்களை காணல? தேடு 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 தேடு.
ஃபஸ்ட்டு வந்து கணவர் இந்த கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த கதையை வந்து நீங்கள் எங்கிருந்து எடுத்துறீங்க? short film பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த கதை எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. முதலாவது படம் தொடங்கிக்கே அதை போட்டு தான் நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது பைபிளில் இருக்கிற வெளிப்படுத்தல்
சார் சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேணாம். அந்த 666 பற்றி நான் படிச்சிருக்கேன் சார்.
எங்க படிச்ச?
புஸ்தகம் ஒன்று இருக்கு. அந்த புஸ்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் இந்த கதை. இது கதை இல்லை, இதில் வசனத்தை நான் எடுத்து, இதில் இருக்கிற வசனத்தை எடுத்து அதை நான் கொஞ்சம் கற்பனையில் கொஞ்சம் கற்பனையாக உருவாக்கப்பட்டதான் இந்த டிலீட். நான் இதில் அந்த கதையிலேயே நான் வந்து இந்த short ஃபிலிம்லேயே வந்து அது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சொட்டொண்டு வச்சிருக்கிறேன்.
வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 16, 17, 18.
வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 16, 17, 18. இது வந்து சிறியார் பெரியார் ஐஸ்வர்யவான்கள் தரித்திர சுயாதீனர் அடிமைகள் வலது கையிலாவது நெத்தியிலாவது முத்திரையை தரிப்பார்.
அது சிறியோன் பெரியோன் ஐசுவரியவான் சுயாதீனன் அடிமை யாவருக்கும் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது.
தரிப்பார். இதில் கணவருக்கு குழப்பம் என்ன அதை முத்திரையை தரிப்பார்கள்னு சொல்லி கணவர் வந்து என்னட்ட நிறைய பேர் வந்து கேட்டுறீங்க. இந்த கதை என்ன எனக்கு புரியவே இல்லை, 2-3 தரம் பார்த்து முழங்கையில கதைன்னு சொல்லி கணவர் கேட்டிருக்கிறீங்க. என்னென்னு சொன்னால், அது சிறியார் பெரியார், அதாவது சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய ஆட்கள், அடிமைகள், பிச்சைக்காரர் எல்லாத்துக்கும் வந்து இந்த வலது கையில அல்லது நெத்தியில வந்து ஒரு முத்திரை தரிப்பார்கள். அந்த முத்திரையை பற்றி தான், அதாவது இந்த Bio Chip அதை பற்றி தான் இந்த டிலீட் என்ற அந்த கதை நகர்ந்து கொண்டு போகுது.
என்ன பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு? பயிலாளர் எப்படி ஆபத்து வருது?
இல்லை சார், அதால் பெரிய ஆபத்து இருக்குது சார்.
நகர்ந்து கொண்டு போகுது. இந்த டிலீட் என்ற கதையில வந்து இந்த பாத்திரங்களை நீங்க பார்க்க பாத்திரம் வந்து இந்த வர்ற கேரக்டரை வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா கேரக்டரும் வந்து முக்கியமான ஒரு கேரக்டராக அந்த டிலீட்ல வந்து காணப்படுது. எப்படின்னு சொன்னா நீங்கள் தெரியும், பச்சான்ற ஒரு கேரக்டர் வருது இந்த டிலீட்ல வந்து பச்சான்ற ஒரு கேரக்டர். இந்த கேரக்டரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வில்லனாகவும் மற்றது வந்து தனக்கு அதிகாரத்துக்கு மேல ஒரு பயப்படுற கேரக்டராகவும் இந்த கேரக்டர் இருக்கு.
ஹலோ அண்ணா. ஓ சார் சார் சார்.
எப்படின்னு சொன்னா அவன் சொல்றான், அவனை வந்து 24 மணி நேரத்துக்குள்ள கண்காணிக்கிறான், அந்த கண்டுபிடிச்சு தர சொல்லி அங்கே பச்சாக்கு சொல்றான். பச்சா என்ன செய்யறான், தன்னால முடிஞ்ச முயற்சி எல்லாத்தையும் என்ன செய்யறான்னு சொன்னா செய்யறான். ஆனா வந்து அவன் சொல்ற மற்ற சொல்ற கருத்தை வந்து என்ன செய்யறான்னு சொன்னா பச்சா ஏற்றுக்கொள்ளாத ஒரு கேரக்டராக வந்து பச்சா காணப்படுது.
அப்ப எல்லாரையும் சா சொல்றியா?
நான் அப்படி சொல்லல பச்சா. நான் இதுவரைக்கும் எடுத்த கேஸ் தோத்ததா சரித்திரமே இல்லை.
ஆனா நீங்க அதுல வர்ற ஜிஎஸ் கேரக்டர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜிஎஸ் கேரக்டர் வந்து எப்படியான்னு சொன்னா ஒரு விளங்கி கொள்ற தன்மையும் விளங்காத தன்மையும் கொண்ட ஒரு பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு.
சார், ஃபைலால் பெரிய ஆபத்து இருக்கு சார்.
என்ன பார்த்தா எப்படி தெரியும் உங்களுக்கு? பைலால எப்படி ஆபத்து வருது?
எப்படியான்னு சொன்னா நீங்க அது தெரியும், பச்சா ஒரு விஷயத்த சொல்றாங்க ஜிஎஸ் கிட்ட, ஆனா அவனை செய்கிறான். அதே நேரம் அதுல பியோன்ற ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கேரக்டர் சொல்றதையும் அவன் என்ன செய்யறான், கேட்கிறான். ஆனா அதை தன்னுடைய மனதுக்கு வந்து என்ன செய்யவில்லைன்னு சொன்னா அதை பொருட்படுத்தாத ஒரு கேரக்டராக காட்டப்படுறான்.
உங்கள் இந்த வேலையால் இனி அவன் 24 மணி நேரம் கண்காணிப்பான்.
ஆனா அந்த பியோன் கேரக்டர் அப்படிங்க பாத்தீங்கன்னா பியோன் கேரக்டர்லாம் வந்து முக்கியமான ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலும் அது ஒரு முக்கியமான கேரக்டர். எப்படின்னு சொன்னா அதுல வர்ற அந்த கேரக்டர்ல வர்ற அந்த விஷயம், அதாவது அந்த டிலீட் என்ற கதையே இந்த விளங்கப்படுத்துறது அந்த பியோன்ற கேரக்டரா.
நான் எல்லாமே படிச்சுட்டேன் சார். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்ப சொல்றான் அந்த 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 சீனில் வந்து சொல்றான், அது இதுல என்னென்ன நடக்க போகுது, இப்படி இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி அந்த ஜிஎஸ்க்கு சொல்லிக்க ஜிஎஸ் என்ன செய்யறான், அதாவது அதை கேட்கிறான், அவன் நேரம் இருந்து கேட்கிறான். ஆனா வந்து அதை வந்து என்ன செய்யவில்லை, சொல்லாத ஒரு கேரக்டராக காட்டப்படுது.
அவன் ஒரு நாள் கொலை செய்வான் சார். உங்கள் இந்த வேலையால் இனி அவன் 24 மணி நேரம் கண்காணிப்பான்.
இதான் வந்து இந்த டிலீட் இந்த கதையோட நகர்தல்.
சாப்பிட்றது.
மற்றது வந்து இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு குளறுபடிக்காது, குழப்பமாக ஒரு காரியம் வந்து போகும். இந்த கதையை நீங்கள் ஷார்ட் ஃபிலிமை பார்த்தா தெரியும், எல்லாம் குழப்பி அடிச்சு கொண்டு போகும். ஆனால் வந்து சில கதையில சீனா வைக்காம நான் டயலாக்ஸாக சொல்லி கொண்டு போயிருப்பேன் இந்த கதையில. எப்படியான்னு சொன்னா, இப்போ பச்சா சொல்றான், நீ கான்வேட்ட போ, அவன் எல்லாத்தையும் சொல்லுவான்னு சொல்லி.
நீ கான்வேட்ட போ, அவன் எல்லாம் அவனுக்கு சொல்லுவான்.
அப்போ கான்வேன்றது வந்து ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, எல்லாம் ஒரு அறிந்த ஒரு அறிஞராக அந்த இதுல வைக்கப்படுறது,
தெரியும், என்கிட்ட வரும்போது இதுதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியும்.
எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளாக அங்க வைக்கப்படுறார் இந்த கேரக்டர்ல. அப்ப அவன் போய் என்ன ஒருத்தன் பச்சாண்ட ஆள் போய் அவன்கிட்ட கேட்கிறான், சில விஷயத்தை கேட்கிறான். அப்ப அவன் சொல்றான், ஒரு இது வைப்பார்கள், அந்த இது செய்யும் Bio Chip வைப்பார்கள், உங்களை 24 மணி நேரம் கண்காணிப்பான்
அது இருக்கட்டும் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் கையிலையும் சிப்பு போட்டாங்க. அது நானும் என்ன கையில் போட்டுக்கிறேன் சார். அது என்ன சிப்பு சார்?
அந்த சிப்பு போடாட்டி பேங்க்கு போகவும் முடியாது, வாங்கவும் முடியாது, விற்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம்.
சொல்லும்.
எஸ், அது உண்மை.
இது வந்து நீங்க சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இதை வெறும் ஒரு கதையாக பார்த்து கொண்டு அப்படி போகிறார்கள்.
இந்த சிப்பை
இது ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்தப்பட்டு இது வந்து ஒரு என்னன்னு சொன்னா, இனி நடக்க போற ஒரு கதையை தான் வந்து நான் கதையாக கொடுத்திருந்தேன். சில பேர் கணவர் கேட்டிருக்கிறேன், இது இப்படி எல்லாம் நடக்குமோன்னு சொல்லி. நான் ஓமன்னு சொல்லி அவர்களை பதிலும் கொண்டு சில பேர் கேட்டிருக்கா, இப்படி நடக்க போகுது, நல்ல கதை ஒன்று எடுத்திருக்கிறேன்னு சில கணவர் சொல்லியிருக்கிறார்கள். பட் இதுல வந்து <clears throat> நீங்க பார்க்கணும், இந்த டிலீட்டில் வந்து ஷார்ட் பிலிமில் வந்து எப்படியானு சொன்னா, அந்த Bio Chip ஒன்று தறிக்கைக்கு வந்து உங்களை என்ன செய்வார்கள் சொன்னா, 24 மணி நேரம் என்ன செய்வார்கள், கண்காணிப்பார்கள். அப்போ அந்த 24 மணி நேரம் கண்காணிக்கிறார்கள், அதை விளங்கப்படுத்தும் விதமாக தான் இந்த ஒரு டயலாக்ஸ் ஒன்று வச்சு நான்
பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்துருக்கீங்களா சார்?
எஸ், அது நல்ல ஷோ.
அதுதான் சார் உலகம். அதுக்கு இருக்கிறவங்க தான் நாங்களும் நீங்களும்.
எப்படின்னு சொன்னா, பிக் பாக்ஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில வர்ற ஒரு சம்பவம் தான் அந்த 24 மணி நேரம் உங்களை கண்காணித்து கொண்டிருப்பாரு. எப்படின்னு சொன்னா,
24 மணி நேரம் கண்காணிப்பா. சாப்பிட்றது, நடக்கிறது, இருக்கிறது, படுக்கிறது கூட.
என்ன செய்யற அந்த P1 வந்து இஎஸ் சொல்றார். அப்ப இஎஸ் என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்றார், ஆனா மறுக்கிறார். அதான் அந்த கதையின் ஒரு தொடர்ச்சியா இருக்கிறது. அப்ப அந்த கான்வேட்டை போய் அவன் கேட்க கான்வே வந்து விளங்கப்படுத்துறார். அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம், ஒரு ஆச்சரியம், அந்த என்ன இப்படிலாம் நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லி பச்சாக்குன்னு தெரியல, அவன் நண்பன் அதாவது அடுத்த வில்லனான துலாக்குன்னு தெரியல, மற்றது வந்து ஜிஎஸ்க்குன்னு தெரியல. அப்போ ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லி நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு சம்பவம் வந்து என்ன செய்யப்படுதுன்னா நடக்குது. அப்போ அந்த நகரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஒரு முடிவை நோக்கி போயிருக்க பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல ஒரு ரெண்டு கேரக்டர் வருது. ஒன்று வந்து <clears throat> mark, மற்றது ஸ்டீவன் ஒரு கேரக்டர்.
நான் உங்க கூட ஒரு விஷயம் பேசணும் சார்.
என்ன இந்த சமத்தி கார்டு கொடுக்கல, அதை பற்றியா?
இல்லை சார், அதை விட ஒரு முக்கியமான விஷயம்.
இந்த ரெண்டு கேரக்டரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும், முயற்சிக்கணும். ஆனாலும் அவைக்கும் அதை என்ன விஷயம் என்ன ஒரு சரியான விளக்கம் வந்து அவைக்கு ரெண்டு பேருக்கும் இல்லை. என்னன்னு சொன்னா அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒருத்தன் சொல்லிவிட்ட பிரகாரமாக தான் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா அது வந்து சொல்ற மாதிரி தான் அந்த சீன் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதை வந்து தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தா அந்த ஜிஎஸ்சிக்கு இப்போ ஜிஎஸோட வந்து பிஓ கதை கேட்க கன நேரம் வந்து என்ன செய்யணும்டா கேட்குறான். ஆனா மார்க்கும் ஸ்டீவனும் வந்து கதை கேட்க, ஆனா ஜிஎஸ் வந்து என்ன செய்யற கேட்க மறுக்கிற.
நான் உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, போலாம்.
இல்லை சார், நான் சொல்கிறத கேளுங்க சார்.
டேய் போங்கடா.
ஆனா அப்படினாலே அந்த ஜிஎஸ்க்கு என்ன செய்யுது, இந்த 666 அந்த முத்திரையை பற்றி தெரியுது. கணவர் கேட்டிருக்கிறீர்கள் இந்த 666 அந்த முத்திரை அப்படின்றா என்ன ஃபைல் சொல்றீங்க. 666 அது நீங்கள் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் அந்த 17 18 அந்த மூன்று வசனத்தை அடிப்படை வச்சு அந்த கதை. மற்ற இதில் 666ன்னு சொன்னால் இப்போ எல்லாருக்கும் வந்து என்னென்றா அது ஒரு இலக்கம், ஒரு இலக்கமாக இருக்கிறது. என்ன இலக்கம்னு சொன்னால் அந்த இலக்கத்தை அந்த பயோசிப்பை போடேக்க உங்களுக்கு ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பரில் வந்து எப்படின்னு சொன்னால் அந்த நம்பர் மூணு எல்லாத்தையும் கூட்டேக்க, அதாவது 6 6 6 6 6 அந்த நம்பராக பிரிவு வரும். மொத்தம் 18 நம்பர் வரும். இப்போ உங்களோட ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 12 நம்பர், ஐசியில் வந்து 12 நம்பர், 6 நம்பர் சேரணும். அப்போ 6 6 6 18 நம்பர் 6 6 6 பிரிவு வரும். அப்போ அந்த நம்பர் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்வார்கள்னு சொன்னால் அந்த பயோசிப்பை வந்து தரிப்பார்கள். அந்த பயோசிப்பை தரித்தா நீங்கள் 24 மணி நேரம் என்ன செய்வீங்க, கண்காணிக்கப்படுவீர்கள். ஆனால் அந்த டிலீட் கதை, அந்த கதையே அப்படித்தான் அதை நோக்கி தான் போகுது. நீங்கள் வடியா அந்த ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் வடியா பார்த்தா விளங்கும், ஏதோ ஒன்று டிலீட்டுன்னு சொன்னால் ஏதோ ஒரு ஆபத்தை நோக்கி தான் அங்கே போகுதுன்னு சொல்லி அந்த கதை வருது. நிறைய பேர் இந்த நிறைய கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. நான் அது உபயோகப்பட்ட கேள்விக்கு நான் இப்போதான் வந்து கூட கொடுத்துருக்கிறேன். சரியான விளக்கம் நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது கேள்வியை கேட்டால் ஏதாவது வீடியோக்கள் போடணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.